அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோண்டாக்கா, இந்தியாவோட ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப ஓல்டஸ்ட் சிட்டியான கர்நாடகா டிஸ்ட்ரிக்டில் உள்ள மைசூர் தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். மைசூருக்கு வந்து இன்னொரு நேமும் இருக்குது, இதோட ராயல் சிட்டி. மைசூர் அப்படின்னாவே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது ஃபஸ்ட்டு அழகு கொட்டி கிடக்கிற மைசூர் பேலஸ் தான். இந்த வீடியோவில் நம்ம மைசூர் பேலஸ் தான் சுற்றி பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. என்ட்ரன்ஸ்லேயே டிக்கெட் கவுண்டர் வச்சுருந்தாங்க. பெரியவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க. சின்ன பசங்களுக்கு, அதாவது டென் டு எயிட்டீன் இயர்ஸ் உள்ளவங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறாங்க. டிக்கெட்ஸ் எடுத்துகிட்டு நம்ம டக்குன்னெலாம் பேலஸ் இன்சைட் போயிட முடியாது. மூணு இடத்துல நம்மளுக்கு செக்கிங் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஸ்கேனிங் பண்ணிடுறாங்க. ஸ்கேனிங் பண்ணிவிட்டு இன்சைடு போகிறதுக்கே கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. இவ்வளோ அழகான பேலஸை கட்டினது யாருன்னா, விஜயநகர அரசுக்கு கீழே இருந்த ஒரு சிற்றரசு. அவங்க வந்து ஏது வம்ச உடையார்னு சொல்லிட்டு அரச குலத்தவங்க. அவங்க தான் இந்த அரண்மனையை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பேலஸ் டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கரில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்சைட்லேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டெம்பிள்ஸ் வந்து வச்சுருக்காங்க. டோட்டலாக இந்த பேலஸில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரூம்ஸ் இருக்குது, த்ரீ சில்வர் டோர்ஸ் இருக்குது. இந்த பேலஸ் கட்டி ஒன் டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. எயிட்டீன் நைன்டி செவனில் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் டுவெல்ல டோட்டலி ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இதை கட்டுறதுக்கு அப்பயே ஃபார்ட்டி டூ லேக்ஸ் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பேலஸோட பிரம்மாண்டம் எந்த அளவுக்குனாக்கா, இந்தியாவில் தாஜ்மஹாலுக்கு அடுத்தது அதிகமாக மக்கள் வர டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து மைசூர் பேலஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பிளேஸ்லேயுமே ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. பேலஸ் இன்சைடு நம்ம ஸ்லிப்பர்ஸ்லாம் வியர் பண்ணிட்டு போகக்கூடாது. அவங்களே ஒரு பேக் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த பேக்கில் நம்ம ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டா நம்ம ரிட்டன் வரப்போ கலெக்ட் பண்ணிக்கலாம். வாங்க பேலஸோட என்ட்ரன்ஸ்க்கு இப்போ போவோம். என்ட்ரன்ஸ் போய்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு கவர்மெண்ட் ஷாப் வந்து வச்சுருக்காங்க. அங்கே கொஞ்சம் திங்ஸ் அப்புறம் சாரீஸ் எல்லாமே இருக்குது. அதை சும்மா ஒரு டென் மினிட்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. பேலஸோட அவுட் சைட் வியூவோட பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு அப்படியே மலைச்சு போய் நின்றுருவோம் யாராக இருந்தாலுமே சரி. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பெரிய கிரவுண்டில் தான் அந்த காலத்தில் அரசு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான விழாக்கள், அப்புறம் இராணுவ அணிவகுப்பு இது மாதிரிலாம் நடந்ததாக சொல்கிறாங்க. இப்போ வந்து இதில் தசரா ஃபங்க்ஷன் எப்போதுமே இந்த கிரவுண்டில் தான் நடக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது பேலஸோட அதர் சைடு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்க்கு போயிடலாம். நம்ம இன்சைட் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேக்ஸும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம ஸ்லிப்பர்ஸ் ரிமூவ் பண்ண இடத்துலையே பேக்ஸ் இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு லாக்கர்ஸும் அதோட கீஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அங்கேயே லிஃப்ட் பண்ணிடணும். இது வந்து ஃபைனல் செக்கிங். இங்கேயுமே செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. நம்ம வச்சிருக்கிற ஹேண்ட்பேக்ஸ் இன்க்ளூடிங் ஸ்கேன் பண்ணிட்டு தான் இன்சைடு வந்து வரும். இப்போ இன்சைட் வந்ததுமே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ண குதிரை வண்டி, அப்புறம் போருக்கெலாம் யூஸ் பண்ண அந்த பீரங்கி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, இது மாதிரி நிறைய அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இன்னொரு சைடு திரும்பினாக்கா அங்கே வந்து குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ்லாம் வச்சுருந்தாங்க அப்போ யூஸ் பண்ணது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கோல்டுலேயே ஃபுல்லாக செஞ்ச பல்லக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதை அம்பாரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தசரா ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கிறப்ப இப்போ இருக்கிற மைசூர் ராஜா இந்த பல்லக்கில் உட்காந்து தான் தசரா ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்ப்பாங்களாம். ஓகே, வாழ்கிறாங்கய்யா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நெக்ஸ்ட் பிளேஸை பார்க்கறதுக்கு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த பேலஸோட இன்சைடில் ஒரு ஒரு சீலிங்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அதோட இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த காலத்துலேயே இதெல்லாம் எப்படி மேக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து எந்த மெஷினரிஸ் ஐட்டம்ஸும் அங்கே வந்து இருக்காது. இன்சைடு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மல்யுத்த மைதானம் தான் இருக்குது. இப்போ வந்து கீழே தரெல்லாம் போட்டிருக்காங்க. மேபி அந்த காலத்தில் ஃபுல்லுமே சாண்டாக தான் இது எல்லாமே இருந்திருக்கும். இந்த இடத்துல தான் மல்யுத்த போட்டி, ராஜாவோட பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, அப்புறம் இளவரசரோட சண்டை பயிற்சி இது எல்லாமுமே நடந்ததாக சொன்னாங்க. மல்யுத்த மைதானம்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த சைடு பார்த்தா எல்லா இடத்துலையுமே பெயிண்டிங்ஸ் தான். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா பெயிண்டிங்ஸுமே த்ரீ டி பெயிண்டிங்ஸ் தான். அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு நேரில் பார்க்கறதுக்கு. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாத்துலேயும் என்ன இருந்துச்சுனாக்கா அந்த காலத்தில் உள்ள ராஜாங்கம், டெம்பிள் ஃபங்க்ஷன், அப்புறம் அந்த காலத்தில் உள்ள தெரு, வீடு, மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, இது எல்லாமுமே இந்த பெயிண்டிங்ஸில் அவ்வளோ தத்ரூபமாக வடிவமைச்சிருந்தாங்க. நம்ம நேரில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம நேர்லேயே அந்த இடத்துலையே நம்ம நின்று பார்க்குற அந்த ஒரு ஃபீலிங் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. பெயிண்டிங்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு திரும்பணுன்ட்டாக்கா இதான் பேலஸோட சென்டர் ஹால். அப்படியே தக தகண்டு தங்கம் மாதிரி மின்னுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அரச குலத்தை சேர்ந்த எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் நடக்கும். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீகாக் கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. அப்சைட் பார்த்தீங்கன்னா பால்கனிலாம் இருந்துச்சு. ஃபங்க்ஷன்ஸ் நடக்கிறப்ப பால்கனிலலாம் நின்று லேடிஸ்லாம் அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுவாங்க. அதோட வியூவே வேறு லெவலில் இருந்திருக்கும். இப்போ நம்ம பால்கனிலாம் போய் பார்க்கறதுக்கு அலௌடு இல்லை. தரையில் உள்ள டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்பயே அவ்வளோ டிசைனாக அவ்வளோ சூப்பராக மேக் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல உள்ள எல்லா தூண்களுமே வெண்கலத்தால் தான் மேக் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த காலத்தில் உள்ள ராஜவம்சம் அவங்களோட ஃபோட்டோஸ் தான். இது வந்து அவங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் நடந்த இடம். இவங்க தான் ஒரிஜினல் ராஜமாதா. நம்ம மூவிலலாம் பார்க்குற மாதிரி கிடையாது. இவங்களோட சாரீ கூட பாருங்க, அந்த ஃப்ளீட்ஸ் கூட சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு பெயிண்டிங்ஸுமே அவ்வளோ சூப்பராக எந்த சைடு திரும்பினாலுமே நம்மளையே பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமுமே தனியாக ஒரு ரூம் இன்சைடு வச்சுருந்தாங்க. நம்ம போயிட்டு பொறுமையாக பார்க்கலாம், ஆனால் டச்லாம் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அந்த காலத்தில் உள்ள ஜுவல்லரி பாக்ஸ் தான். காஸ்ட்லியான கோல்டு, டைமண்ட் எல்லாமுமே இந்த எல்லாத்தோட ஜுவல்லரி பாக்ஸில் தான் வச்சுருந்தாங்க. இந்த ஜுவல்லரி பாக்ஸ் எல்லாமுமே சில்வர், அப்புறம் வந்து சந்தன மரம் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரி, ஜுவல்லரி பாக்ஸ் மட்டும் இருக்குது, உள்ளே உள்ள ஜுவல்லரிலாம் எங்கன்ட்டு யோசிப்பீங்க.
இன்னமுமே அது எல்லாமுமே மைசூர் ராஜகுலத்தை சேர்ந்தவங்கள்ட்ட தான் இருக்குது. இந்த ஜுவல்லரி பாக்ஸஸுமே ஒரு ரூம் இன்சைடு தான் வச்சுருந்தாங்க. ஓகேன்ட்டு அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ரூமுக்கு போயாச்சு. இந்த ரூம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இதோட சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டு தான். பேலஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தங்கியிருந்த ரூம் போல இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு இந்த ரூம் இன்சைடு போகிறதுக்கே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சில்வர்லேயே மேக் பண்ண திங்ஸ் தான். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு தெரியல, ஆனால் நேரில் இந்த சேர்ஸ்லாம் பல பலண்டு மின்னுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி நெக்ஸ்ட்டு பிளேஸ் போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டெப்ஸே செம்ம ராயலாக இருந்துச்சு. ஸ்டெப்ஸோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. இந்த ஸ்டாச்சுவில் உள்ளவங்க தான் கிருஷ்ணராஜ வர்மா. இந்த பேலஸை பில்ட் பண்ணவங்க. அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஸ்டாச்சுவும் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு தூண்களை வச்சு ரொம்ப ரசித்து ரசித்து கட்டியிருக்கிற மிகப்பெரிய தர்பார் மண்டபம் தான். பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த பிளேஸு பேலஸில் எங்கே இருக்குன்னா, நம்ம அவுட் சைட்லேருந்து ஒரு வியூ பார்த்தோம் இல்லையா, அங்கே தான் இப்போ இன்சைட்லேருந்து வெளியில் நடக்கிற கலை நிகழ்ச்சி, இராணுவ நிகழ்ச்சி எல்லாத்தையுமே ராஜாவும், இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கிற சீட்லலாம் வந்து மந்திரி, ராஜகுலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே உட்காந்து அவுட் சைட் நடக்கிற எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸையுமே பார்ப்பாங்க. அந்த மாதிரி வெளியில் இருக்கிறவங்களும் இன்சைட் நடக்கிறது எல்லாமே பார்ப்பாங்க. அதாவது மக்கள் வந்து ராஜாவோட தர்பார் நடந்தது, கலை நிகழ்ச்சி நடந்தது எல்லாமுமே இந்த இடத்துல தான்.
இந்த
இடத்தோட சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மேக் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாகவே டிராயிங்ஸ் தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிராயிங்ஸ் இருந்துச்சு. இந்த மேலே குட்டி குட்டியாக நிறைய ஜன்னல்கள் தெரியுது பாருங்க. அந்த இடத்துலேருந்து ராஜகுலத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாமுமே கீழே நடக்கிற எல்லா விதமான நிகழ்ச்சியுமே பார்த்துருக்காங்க. பேலஸ்லேயே இதுதான் சூப்பரான பிளேஸ்பான்னு நினச்சிக்கிட்டு நெக்ஸ்ட் இடத்துக்கு போனால் அந்த இடம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. நிஜமாக சொல்லணுண்டாக்கா அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை சிமிட்டாமல் நின்றுட்டேன், அந்த லெவலில் இருந்துச்சு. இதுவுமே வந்து ஒரு தர்பார் மண்டபம் தான். ஆனால் இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ராஜகுலத்தை சேர்ந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு ராஜகுலத்தை சேர்ந்தவங்க மட்டுமே கலந்துக்கிற ஒரு தர்பார் மண்டபம் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ராஜமாதா மாதிரி ஸ்டாச்சு, அவங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறவங்களோட ஸ்டாச்சூஸ் எல்லாமுமே மேக் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்த ஃபுல்லுமே பார்த்துட்டு இன்னொரு சைடு நம்ம திரும்பணுன்னாக்கா இது ஃபுல்லுமே சில்வர்லேயே செஞ்ச டோர் தான். அந்த காலத்திலேயே அவ்வளோ பிரம்மாண்டமான சில்வர் டோர். இந்த டோருக்கு பேக் சைடு ஒரு டெம்பிள் இருக்கிறதாக சொன்னாங்க. அந்த பிளேஸையுமே ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம அவுட் சைடு வந்தோண்டாக்கா ரெண்டு சைடுமே ஸ்டெப்ஸு ரொம்ப அழகாக மேக் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸில் இறங்கி வந்தோண்டா பேலஸோட என் பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம பார்த்தது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பேலஸ் தான். இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பேலஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஆஃபீஸஸாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்னுமே மைசூர் மகாராஜா பேலஸை சேர்ந்தவங்க தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களால் நம்ப முடியுதான்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி தான் என்கிட்ட சொன்னாங்க அங்கே இருந்த கைடு.
இது வெளியில் வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தசரா ஃபங்க்ஷன்ஸ் அப்போ அந்த யானைக்கு கட்டுற அந்த எல்லா திங்ஸுமே வச்சுருந்தாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேலஸை பற்றின புக்கு, அந்த ஹிஸ்ட்ரி புக்கு, இந்த மாதிரி புக்ஸ் எல்லாமுமே இருந்துச்சு. ஓகேன்ட்டு நம்ம ஸ்லிப்பர்ஸ் எல்லாமுமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு பேலஸோட பேக் சைடு வந்தாச்சு. என் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா பேலஸோட பேக் சைடு ஃபுல்லும் நம்ம நடந்து போயிட்டு மெயின் வியூ பார்த்தோம் இல்லையா, அது வழியாட்டி நம்ம வெளியில் வந்துடணும். லைஃப்பில் ஒன் டைம் ஆச்சும் மைசூர் பேலஸை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண எல்லாத்தையுமே நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.